முதல்ல உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் சந்தோஷமாக சாப்பிட்றத பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அஹ், தமிழ் சினிமாவுடைய சூழலில் ஒரு படத்தினுடைய வெற்றி, அதற்கான ஒரு சூழல் அமையிறது அப்படிங்கிறது ஒரு இயக்குனர் நல்ல படம் எடுக்கிறதுனால மட்டும் கிடையாது. அந்த படம் வந்து சரியான ரிலீஸ் தேதி வரணும், அது அந்த இயக்குனர் கையில் கிடையாது. அந்த படம் வந்து சரியான பப்ளிசிட்டி கிடைக்கணும், அதுவும் அந்த இயக்குனர் கையில் கிடையாது. அந்த படம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சைடில் ஒரு கான்ஃபிடென்ஸை கிரியேட் பண்ணணும், அதுவும் அந்த இயக்குனர் கையில் கிடையாது. அப்புறம் போஸ்டர் ஓட்டுறதுலேருந்து ப்ரொமோஷன் பண்ணுற வரைக்கும் ஒரு படத்தினுடைய வெற்றி, அது ஒரு நல்ல படமா இல்லை நல்லா இல்லாத படமாங்கிறத தாண்டி ஒரு வெற்றியை தீர்மானிக்க பல விஷயங்கள் கைகூட வேண்டியிருக்கு, ஒன்று சேர வேண்டியிருக்கு, ஒத்துழைக்க வேண்டியிருக்கு, உழைப்பை போட வேண்டியிருக்கு. அஹ் பல நன்றி கடன்களால் மட்டும்தான் அந்த வெற்றியும் பூர்த்தி அடைகிற மாதிரியான சூழல் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல படத்தை எடுத்துட்டு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மட்டும் இருக்க முடியாம இந்த படம் எப்படி போய் மக்களை சேரும், அதை போய் சேர வேண்டிய அந்த பாதை அந்த படத்திற்கு சுமூகமாக இருக்குமா இல்லை அது சேலஞ்சிங்காக இருக்குமா அப்படிங்கிற பதட்டத்தோட வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் கடந்துட்டு இருக்கிற பல இயக்குநர்கள் சார்பாக உங்க எல்லாருக்கும் என்னுடைய முழு முழு நன்றி. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும், நீங்க இந்த DNA படத்துக்கு எங்க மேல காமிச்ச அன்புக்கும் இந்த படத்து மேல காமிச்ச அன்புக்கும் உங்க எல்லாருக்கும் ஆஹ், ரொம்ப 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 நன்றி. ரொம்ப thank you. கிட்டத்தட்ட இது ஒன்பது வருஷம் தாண்டி பத்தாவது வருஷம் சினிமாவில். I don't feel very old. ஏன்னா ஐ சினிமாவுக்கு கொஞ்சம் வெளியில இருந்து தான் நான் சினிமாவை இயக்கியிருக்கேன். ஆஹ் இந்த படம் என்ன சினிமாவை கொஞ்சம் உள்ள கூட்டிட்டு வந்த மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஆஹ் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. இந்த படம் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த சில இதயங்கள், அவங்களுக்கு என்னுடைய முதல் நன்றிகளை நான் சொல்லணும். ஆனந்துக்கும் திவ்யாவுக்குமான கதை வந்து கிட்டத்தட்ட எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல இருந்து என்கிட்ட அந்த கதை உள்ளுக்குள்ளே இருக்கு. ஆஹ் இந்த ஆனந்தும் திவ்யாவும் பெயர் வேற வேற, பட் இதை நான் வந்து என் வாழ்க்கையில பார்த்த உண்மையான கதாபாத்திரங்கள். இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல ஒரு இருபது பேர் இருக்கிற குடும்பத்துல ஒரு ஒருத்தரை மட்டும் ஆஹ் அவங்களுடைய எ- அ- அ- அவங்க அவங்களுடைய விஷயங்களை புரிஞ்சுக்காம, அவங்களுக்கு தேவையான அன்பையும் அரவணைப்பையும் காமிக்காம, அவர்களை வந்து ஒரு தனித்துவமாகவும் ஒரு அந்த அந்த குடும்பத்தினுடைய போக்கோட ஒன்று சேராத ஒரு ஆட்களாகவும் ட்ரீட் பண்ணும்போது அவங்க கோத்ரூ பண்ணக்கூடிய அந்த அந்த வழி இருக்குல்ல. ஒரு இருபது பேர் இருக்கிற குடும்பத்துல எப்பவுமே ஒரு நல்லதோ ஒரு கெட்டதோ ஒரு டிஸ்கஷனோ இல்லை வந்து ஒரு முடிவோ இல்லை ஒரு ஊருக்கு போறோம்னா கூட அவனுக்கு விருப்பம் இருக்கான்னு கூட இல்லை அவளுக்கு விருப்பம் இருக்குமான்னு கூட கேட்காத மாதிரியான ஆஹ், உயிர்கள் வந்து நிறைய சமூகத்துல இருக்கு. ஒரு குடும்பத்துல அவங்க ஒருத்தர் மட்டும் ஒட்டாம இருப்பாங்க. அப்படி நான் நிறைய கதாபாத்திரங்களை பார்த்திருக்கேன். அவங்களோட வழியை நான் வந்து பகிர்ந்திருக்கிறேன். ஆஹ் எங்க குடும்பத்திலேயே நான் பார்த்திருக்கிறேன், என்னோட நண்பர்கள் குடும்பத்துல பார்த்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி நான் பார்த்த ரெண்டு கதாபாத்திரம் தான் ஆனந்தும் திவ்யாவும். ஆஹ் அவங்க ரெண்டு பேருக்குலாம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகுமா அப்படிங்கிற டிஸ்கஷன்லாம் எனக்கு இந்த கதையே வந்து கிட்டத்தட்ட பல வருஷங்களுக்கு முன்னாடி தோணுச்சு. அந்த டிஸ்கஷன் என் முன்னாடி ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது, சரி நீங்க பண்ணலன்னா என்ன, அந்த கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்னு நான் அன்னைக்கு எடுத்த முடிவு கிட்டத்தட்ட பதினாலு பதினைந்து ஆண்டுகளுக்கு கா- தாண்டி இப்படி டிஎன்ஏன்னு ஒரு படமா அதுல வந்து அந்த கை குழந்தை சம்பந்தப்பட்ட ஒரு கிரைம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாவும் உங்களை வந்து சேர்ந்தடைஞ்சிருக்கும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு பவர்ஃபுல் ஸ்டோரி, அதுக்குள்ள ஒரு பவர்ஃபுல் எமோஷன், அதை தாங்கி பிடிக்கிற கதாபாத்திரங்கள் இருந்தாலும் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இந்த நான் கதையை எடுத்திருந்தாலும் அதற்கான வரவேற்பும் அன்பும் ஆஹ், மக்களிடமிருந்தும் சரி உங்களிடமிருந்தும் சரி கிடைக்கும், கிடைச்சிருக்குங்கிற நம்பிக்கையை விதைச்சதுக்கு உங்க எல்லாருக்கும் அடுத்த நன்றி. அந்த உண்மையான ஆனந்துக்கும் அந்த உண்மையான திவ்யாவுக்கும் இந்த வெற்றியை நான் சமர்ப்பிக்கிறேன். அவர்கள் இன்னும் உயிரோட இருக்கிறாங்க, ஆனா வேற வேற ஆட்களை கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு இந்த வெற்றியை நான் சமர்ப்பிக்கிறேன். ஆனந்துக்கும் திவ்யாவுக்கும் இந்த வெற்றி சமர்ப்பணம். அடுத்தது இந்த படம் நடக்கிறதுக்கு வந்து சுரேஷ் சந்திரா சார் நம்ம அதர்வா பிரதரை மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு. சார் வந்து ஒரு முக்கியமான காரணம். அவரை நான் இந்த படத்தை பத்தி பேசுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஒரு காஃபி ஷாப்ல பார்த்தேன். நாங்கள் வேற ஏதோ பேசிட்டு பிரிஞ்சு போயிட்டோம். திருப்பி அடுத்த நாள் வந்து நம்ம அம்பேத்கருடைய ஆஃபீஸில் பார்த்தேன். அப்போ நான் வந்து ப்ரொடியூசர் தயாரிப்பாளர் நம்ம அம்பேத்கருக்கு சொன்ன கதையை நீ சொல்லாதப்பா அப்படின்ட்டு சுரேஷ் சந்திரா சார்ட்ட வந்து என்னோட ப்ரொடியூசர் சொல்றாரு. கிட்டத்தட்ட நான் ஒரு தெரியல நூற்றுக்கணக்கான ஆட்கள்கிட்ட சினிமாவில் இந்த ஒன்பது வருடத்துல கதை சொல்லியிருப்போம். முதல் முறையா என்னோட கதையை என் முன்னால் ஒரு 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 சுரேஷ் சந்திரா சார் கிட்ட நான் எப்படி சொல்வேனோ சொன்னேனோ எங்கே நிறுத்தினேனோ எதை வந்து ஒரு ஹைலைட்டாக நான் ஹைலைட் பண்ணி ட்ராமாட்டிக்காக சொன்னனோ அதை அப்படியே வந்து எங்கள் ப்ரொடியூசர் அம்பேத்குமார் சொன்னார். அப்போதான் நான் கன்வின்ஸ் ஆனேன், ஓகே இவருக்கு இந்த கதை உண்மையிலேயே புரிஞ்சிருக்கு, பிடிச்சிருக்கு, இந்த படம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி. அந்த மொமெண்ட் நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதர்வா பிரதர் கூட நான் ஃபர்ஸ்ட் ஒரு மீட்டிங் தான் நான் பேசினேன் கதை சொல்லும் போது. அதுக்கப்புறம் நான் படம் முடிவாகிற வரைக்கும் நெருக்கத்தில் தான் நான் பேசுகிற சூழ்நிலை நடந்துச்சு. ஸோ இந்த படம் நடப்பதற்கும் இந்த படத்துடைய ஆரம்ப புள்ளியில் ஒரு முக்கிய அங்கமாகவும் காரணமாகவும் இருந்த சுரேஷ் சந்திரா சாருக்கு என்னுடைய நன்றி. அடுத்தது இந்த படத்துடைய இந்த படம் இன்னைக்கு டிஎன்ஏவா வெளியில வந்திருக்குன்னா இதுக்கு பல நல்ல உள்ளங்கள் பின்னாடி நிறைய வேலை செஞ்சிருக்காங்க. அதுல வந்து திங் மியூசிக் எங்க படத்துடைய ஆடியோ வாங்கியிருக்காங்க. அந்த திங் மியூசிக் டீமுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப பெரிய சப்போர்ட். அவங்களோட வைஸ் பிரசிடென்ட் சந்தோஷுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. அவர் என்னுடைய நண்பர். நாங்கள் மைக்குக்கு வெளியில வேற மாதிரி தான் பேசுவோம். கிட்டத்தட்ட சந்தோஷ் எனக்கு பதினெட்டு பத்தொன்பது வருஷமா தெரியும். நான் சொன்னேன் இல்லையா, இந்த சினிமால வந்து இந்த நல்ல உள்ளங்கள் அப்படின்னு இந்த கதையில சில விஷயம்லாம் சொல்றோம்ல, நானும் சந்தோஷும் ஒரு ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா பழகுறோம். அங்கிருந்து ரெண்டு பேருடைய பயணம் வேற. ஆனா இன்னைக்கு நான் டிஎன்ஏல ஒரு இயக்குனராகவும் அவர் அந்த பக்கம் திங் மியூசிக்ல வந்து ஒரு கண்டென்ட் பையராகவும் இல்லை எனக்கு இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு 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 வெல்விஷராகவும் ஒரு ஃப்ரெண்டாகவும் பார்க்கும்போது எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து ப்ரெஸ் பண்ற அந்த அனுபவம் வந்து எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. லைஃப் is always a சர்க்கிள்னு சொல்லுவோம்ல, அது அடிக்கடி நமக்கு லைஃப் சொல்லிட்டே இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். சந்தோஷுக்கு ரொம்ப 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 நன்றி. அடுத்தது வந்து என்னுடைய காஸ்ட் அண்ட் க்ரூ. நான் அதை பற்றி சுருக்கமாக சொல்லிடுறேன், ஏன்னா இன்னும் பல இடங்களில் நான் அவங்கள பற்றி பேசியிருக்கிறேன், க்ரூவை பற்றியும் பேசியிருக்கிறேன். ஸோ அதுக்கு நான் டைம் அதிகமாக எடுத்துக்க விரும்பல. க்ரூவை பற்றி சொல்லணும்னா பார்த்திபன் வந்து ஒரு ஒரு மிகச்சிறந்த திறமைசாலி. அவர் பார்க்க மட்டும் கொஞ்சம் ராம்ஜி மாதிரி இருப்பார்ல. ராம்ஜி சார் வந்து எங்களுக்கு ஃபேவரட் சினிமாட்டோகிராஃபர். அவர் பார்க்க அப்படிதான் இருப்பார்ல. ஒரு நம்ம ராண்டி சார்கிட்ட ஒர்க் பண்ணாரு, நேனோ கிடேனேல ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு கடுமையான உழைப்பாளி, காஞ்சிபுரத்துக்காரரு. மெட்ராஸ்க்கான வாடகை இன்னும் பார்த்திக்கு வரல. பார்த்தியை நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு நாள் கூத்து ஷூட்டிங்கில் நான் எப்படி பார்த்தேனோ அந்த உடம்புல அரை கிலோ கூட எக்ஸ்ட்ரா போடலை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டெய்லி காலையில் எழுந்திரிச்சு பத்து கிலோமீட்டர் ஓடிட்டு இருக்கு பீஸு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையும் பார்த்தி அப்படியே இருக்கிறாப்புல. ஆனால் அவருடைய திறமை பன்மடங்கு உயர்ந்திருக்கு. பார்த்தி வந்து ஒரு டெடிகேட்டட் கேமராமேன். இந்த படத்தில் வந்து நான் ஆக்சுவலாக முந்தைய மூணு படங்கள்ல கோகுல ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த படத்தில் எனக்கு என்ன வேணுங்கிறத நான் பார்த்திக்கிட்ட தெள்ள தெளிவாக சொல்லிட்டு பார்த்திக்கிட்டே நிறைய முடிவுகளுக்கான பொறுப்புகளை விட்டுட்டேன். அதனால பல முக்கியமான முடிவுகள் வந்து இந்த படத்தில் பார்த்தி எடுத்தது விஷுவலி. இன்னைக்கு ஒவ்வொரு விமர்சனத்திலையும் ஒவ்வொரு ட்வீட்லையும் ஒவ்வொரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட்லையும் ஏன் ஒரு காமன் ஆடியன்ஸ் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய ரிவ்யூவிலையும் சினிமோட்டோகிராஃபியை ரொம்பவும் அப்ரிஷியேட் பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்ககிட்ட ஒரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய படத்துல ஒரு பெரிய ஹீரோ, பெரிய பட்ஜெட், பெரிய ஹீரோ பெரிய பட்ஜெட் நான் சொல்றது வெறும் நம்பரை குறிக்கிறதுல சொல்றேன். நூறு கோடி இல்லை எழுபது கோடி எண்பது கோடி இப்போ எடுக்கிற படங்கள்ல ஒரு சினிமோட்டோகிராஃபர் கேட்கக்கூடிய எல்லா லைட் இருக்கும், எல்லா டெக்னீஷியன் இருக்கும், எல்லா எக்யூப்மெண்ட் இருக்கும், நிறைய டைம் இருக்கும். அவங்களுக்கு அவ்வளவு சௌகரியங்கள் அந்த பெரிய படங்கள்ல செஞ்சு தரப்படும். ஆனா இப்போ எங்களை மாதிரி நாங்க பண்ற பட்ஜெட் சைடில் இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு போதுமான எக்யூப்மெண்ட்ஸ், லைட்ஸ், இது இந்த படம் இல்லை, பொதுவா அதுதான் இந்த பிசினஸோட டிசைன். எங்களுக்கு போதுமான எக்யூப்மெண்ட்ஸோ லைட்ஸோ லொகேஷனோ டைமோ ஒரு ரேஸ்ல ஓடுற மாதிரி தான் நாங்கள் ஷூட் பண்ண வேண்டியிருக்கும். இது நான் குறையா சொல்லலை. ஆனா அதுல இவ்வளவு இடர்பாடுகளுக்கு நடுவில், சேலஞ்சஸ்க்கு நடுவில் இப்படி ஒரு அவுட்புட்டை வந்து ஒரு கேமராமேன் கொடுக்குறாரு அப்படின்னா அவருக்கு தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தி ஒரு நிறைய திறமசாலி, இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் இனிமேல் அவரை பயன்படுத்திக்க வேண்டியது அவருடைய பொறுப்பு. So congratulations Parthi, I'm very happy for you. இந்த சக்ஸஸ்க்காக நீங்கள் பல வருஷம் காத்துட்டு இருந்தீங்க, இந்த மேடைக்காக நீங்கள் பல தியாகங்களை செஞ்சிருக்கிறீங்க. நீங்கள் நினைச்ச விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்தது எடிட்டர் எடிட்டர் சாபுக்கு வந்து இது ஒரு நாலாவது படம். அவர் ஒரு ஒரு வாட்டி படம் நடக்கும்போது இந்த ஆளோட சண்டை போட்டு நம்ம நாளைக்கு பேச மாட்டோங்கிற மைண்ட் செட்டில் தான் அவர் வீட்டுக்கு போவார். இதை பல இடத்துல அவர் சொல்லியிருக்காரு. இந்த வாட்டி அந்த மாதிரி நிறைய நடந்துச்சு. சாபுவுடைய நேரத்துக்கும் உழைப்புக்கும் நான் என்றைக்குமே வந்து தேங்க்ஃபுல்னு சொல்லுவேன். ஒரு கட்டத்தில் இந்த படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன், ஏன்னா ரொம்ப குறுகிய காலகட்டத்தில் நாங்கள் ரிலீஸ் பண்ண முடிவெடுத்தோம். இந்த படத்தில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஃபுல்லாகவே வந்து என்னோட எடிட்டர் தான் ட்ரைவ் பண்ணார். அப்புறம் அவர் ஒரு முக்கியமான அளவுகோல் என்னுடைய படங்களுக்கு. அவர் சிரிக்கிற இடங்கள்ல முதல்ல அந்த ரஷ் பார்த்து அவர் சிரிச்சாருன்னா தேட்டரில் சிரிப்பாங்க. இன்ன வரைக்கும் சொல்றேன், அவர் எங்கெங்கெல்லாம் இந்த தேட்டரில் ஆடியன்ஸ் சிரிப்பாங்கன்னு நினைச்சாங்களோ, எங்கெங்கெல்லாம் பயங்கர சுவாரஸ்யமா சீட் எட்ஜில் வந்து பார்ப்பாங்கன்னு நினைச்சாரோ, நான் கூட நம்பல. ஆனா அவர் ரொம்ப உறுதியா இருந்தாரு. அந்த உறுதித்தன்மை ஒரு எடிட்டருக்கு ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். சாபுக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம். இந்த வெற்றி வந்து உங்களுக்கான வெற்றி. நிறைய பேர்ல வந்து விறுவிறுப்பான எடிட்டிங் மட்டும் எழுதாம, எடிட்டர் கொஞ்சம் கத்திரி போட்டிருக்கலாம் அப்படின்னு எழுதாம, இந்த எடிட்டிங் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லா விமர்சனத்துல எழுதியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாபுக்கு வாழ்த்துக்கள். அதிஷாவோட ரைட்டிங் வந்து ஒரு பெரிய ஜேர்னி. ரைட்டிங் வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட பர்சனல் ப்ராசஸ் ஒரு டேரக்டருக்கு. அவரோட அரசியல், அவரோட பார்வை, அவரோட பிலாசபி, அவரோட ரசனை, சாய்ஸஸ், அப்புறம் டயலாக் ஸ்லாங்ல இருந்து பல விஷயங்கள் வந்து அந்த ரைட்டரோட வந்து ஒத்துப்போகணும். அந்த டேஸ்ட் வந்து செட் ஆகணும். எனக்கு அதிஷாக்கும் செட் ஆகுமான்னு நிறைய டவுட் இருந்துச்சு. அதிஷா பற்றி உங்க எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவரை கையாளுறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா அதெல்லாத்தையும் மீறி எனக்கும் அதிஷாக்கும் வந்து இந்த இந்த ஜேர்னி உருவானது காரணம் I think ஒரு சின்ன எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் லவ், ஒரு அன்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கணும்னு நீங்களும், நீங்க நல்லா இருக்கணும்னு நானும் நினைக்கிற அந்த அன்பு தான் எங்களை வந்து ஜேர்னியாக டிராவல் பண்ண ஆரம்பிச்சது. அப்புறம் நாங்கள் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாயிட்டோம். அதிஷா கிட்ட ஒரு ஒரு அழகான சமூக சாமானிய பார்வை இருக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மற்றபடி அவருடைய எழுத்து திறமையை பற்றி பேசுறதுக்கான சூழல் நேரம் நிறைய இருக்கு, நான் அப்புறம் பேசிக்கிறேன். ஒரு ச ஒரு ஒரு சாதாரண மனுஷனா தினமும் காலையில் எழுந்திருச்சு ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கக்கூடிய ஒரு எழுத்தாளன் வந்து நான் இதுக்கு முன்னாடி படிச்சது வந்து ஹார்கி முருகாமி தான். What I been think about running when I'm running அப்படின்னு ஒரு நாவல் இருக்கு. ஹார்கி முருகாமி வந்து என்னுடைய ரொம்ப முக்கியமான எழுத்தாளர். ஸோ எனக்கு அதிஷாவை பார்க்கும்போதெல்லாம், சிங்கப்பூர்ல இருக்காரு, நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளர். எனக்கு அதிஷாவை பார்க்கும்போதெல்லாம் ஒரு விதமான ஹார்கி முருகாமியை தான் நான் பார்க்குற மாதிரி இருக்கும். அவர் உண்மையாகவே ஒரு பெரிய ஹார்கி முருகாமியா வரணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. வாழ்த்துக்கள் அதிஷா.
இன்னும் ஒரு சிலர் இங்கே இல்லை. என்னோட மியூசிக் கம்போசர்ஸ் சாயி சிவா, ஸ்ரீகாந்த் ஹரிகரன், அதுக்கப்புறம் வந்து அனல் ஆகாஷ், சத்யபிரகாஷ், அஹ் இவங்க யாரும் இங்கே இல்லை. பட் அவங்க எல்லோருக்கும் என்னோட நன்றி. அவங்களோட பாடல்கள் திரையில வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு டெபியூ கம்போசராக அவங்க இந்த படத்தில் அவங்களோட பங்களிப்பை ரொம்ப சிறப்பாக செஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு நன்றி. மீடியா மேசன் டீமுக்கு நன்றி. அப்புறம் இந்த மியூசிக்கை கோஆர்டினேட் பண்ணி கொடுத்த எனக்கு பவித்ராக்கு நன்றி. அப்புறம் ஜிப்ரான் சார், இன்னைக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷனால அவர் இங்கே வர முடியாமல் போச்சு. அதுக்கு காரணம் நான் தான். ஆஹ் இந்த படத்துக்கு வந்து பின்னணி இசை வந்து எவ்வளவு முக்கியம், எவ்வளவு பெரிய பலம் அப்படிங்கிறது படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பின்னணி இசைக்கு போதுமான கால அவகாசம் அவருக்கு நான் கொடுத்துடணும்னு முயற்சி பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு ஐட்ரேஷன்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம் படம் ஃபுல்லாக இந்த பட இந்த படத்தை ட்ராவல் பண்ணேன். ஏன்னா இந்த படத்தில் அதிக நேரம் வந்து டயலாக்ஸ் இல்லாமல் அதிக நேரம் வந்து அஹ், என்ன சொல்றது, மியூசிக்கலாகவே ரொம்ப நேரம் டிராவல் பண்ற மாதிரியான சீக்வன்சஸ் இருக்கு. ஒரு சேஸ் சீக்வன்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு டென் சீக்வன்ஸாக இருக்கட்டும், அந்த டென்ஷனை இன்னைக்கு சீட் எட்ஜில் நீங்கள் ஃபீல் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு எந்த அளவுக்கு விஷுவல் முக்கியமோ அதுக்கு சரி சம அளவு அந்த இசையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்த என்னுடைய re recording mixer Tapas Nayak sir. ஏன்னா அவர் தான் குபேராக்கும் மிக்சர். ரெண்டு படமும் ஒரே நாளில் ரிலீஸ். அந்த மனுஷன் வந்து தூக்கம் இல்லாமல் வேலை செஞ்சனால தான் இந்த படம் டைமுக்கு வந்தது. தபஸ் நாயக் சாருக்கு ஆரம்பிச்சு, என்னுடைய சவுண்ட் டிசைனர் பிரதாப்பில் ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் எனக்கு டப்பிங் பண்ணி கொடுத்த திலீபன் அவருடைய அசிஸ்டன்ட்ல ஆரம்பிச்சு, எனக்கு கம்போஸ் பண்ணி கொடுத்த ஜிப்ரான் சார் வரைக்கும் இந்த சவுண்ட் டிபார்ட்மெண்ட்ல கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ண ஒவ்வொரு டெக்னீஷியனுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன்.